Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் சிவவாக்கு ஜோதிடர் திரு ருத்ர ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் ஜி.
ஓம் சிவாய நம.
எப்பவுமே வந்து ஒரு அதிரடியா யார் வந்து வின் பண்ண போறாங்க, அது மோடி அவர்களுக்கெல்லாம் மூணு முறை வந்து கணிச்சு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில தமிழக அரசியல் தான் வந்து நமக்கு என்ன தேவை, தமிழக அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வந்து வெற்றி, யாருக்கு சாதகமா அமைய போகுது அப்படின்றத வந்து எல்லாரும் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. அதுல பார்க்கும்போது விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இளைஞர்கள் பட்டாலும் அவர் பக்கம் கூடும், அதிகமா போயிடும், இளைஞர்களோட வாக்கு வாக்கு என்பது விஜய்க்கு தான் அதிகமா போக போகுதுன்னு சொல்லி கூட சில விமர்சகர்கள் சொல்றாங்க. இதே சமயத்துல நம்ம பார்க்கும்போது திமுகவுல அடுத்த தலைவராக வளர்ந்து வருகிறார் உதயநிதி அவர்கள். சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கான ஒரு முக்கிய இடம் அந்த கட்சியில கொடுக்க போவதா கூட நம்ம இதை பார்க்க முடிகிறது. இதே சமயங்கள்ல அண்ணாமலை அப்படின்ற ஒரு தலைவர், அவர் பின்னாடியும் ஒரு இளைஞர் பட்டாளம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. மூன்று இளம் தலைவர்கள் இப்போது தமிழக அரசியல்ல நம்ம வந்திருக்கிறாங்க. அதுல யாருக்கு வந்து மூன்று உதயநிதி, அண்ணாமலை, விஜய், இந்த மூணு பேர்ல யாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கை கொடுக்கும், சாதகமா அமையும், யார் வெற்றி பெற போகிறார்கள், உங்களோட கணிப்பு என்ன?
ஓம் சிவாய நம. Narathar Media நேயர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ஐயா, உங்களுக்கு விஜய் சின்னசாமி ஐயாவுக்கு அமோகமாக இருக்கணும். நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இப்போ வந்து உதயநிதி உதயநிதி ஐயா வந்து முதலமைச்சர் துணை முதல்வர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பிப்பாப்புல, எலெக்ஷனில் வந்து எம்பி எலெக்ஷன் நிற்க மாட்டாப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ சொல்லி வீடியோ இருக்குது. அதுக்கான ஆதாரத்தையும் டிஸ்கஷனில் கொடுத்து தான் பார்த்துங்க. அப்பயே சொல்லிட்டோம். அதுலேயும் இன்னொன்று சொல்லிட்டோம், விஜய் கூட்டணியில் தான் நிற்பாருன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அண்ணாமலை அண்ணாமலை அப்போ ஊரில் இல்லை, அவர் லண்டனில் இருக்கார். இந்த மாதம் கடைசியில் வராரு. டிசம்பர் ஒன்றுலேருந்து அண்ணாமலை ஆட்டம் திருப்பி ஆரம்பிச்சிடும். இந்த மூணு பேரை பற்றி தான் இப்போ அடுத்த போகிற எலெக்ஷன் இருக்குது. இந்த மூணு பேர் மட்டுமே இல்லை, ஸ்டாலின் ஐயா இருக்கார், எடப்பாடி ஐயா இருக்கார், அன்புமணி ஐயா இருக்கார், சீமான் இருக்கார், இன்னும் பல பேர் எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மூணு பேர் தான் இந்த எலெக்ஷனில் ஹீரோவே. மூணு பக்கமுமே இந்த இந்த மூணு பேர் தான் ஹீரோ. பாக்கியெல்லாம் வந்து சைடு ஆக்டர் மாதிரி தான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து விஜய் ஜாதகத்துலன்னு சொல்கிறேன். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் என்ன ஆகுங்கிறத ஆய்வு பண்ணேன். ஆய்வு பண்ணனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் வந்து வீடியோ போட்டேன். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பிப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தான் எலெக்ஷன் இருப்பார், அது கூட்டணி தான் அப்படிங்கிறத அவர் அன்றைக்கி அறிவிச்சிட்டார் மாநாட்டில். அப்போ ஏற்கனவே விட்ட வீடியோ கன்ஃபார்ம் ஆகிட்டு அப்போ ஜாதகம் கரெக்டாக இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பூச நட்சத்திரம், கடக ராசி. அவர் ஜாதகப்படி ராகு பவன் உச்சமாக இருக்கார். ராகு பவன் உச்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி, கேது போனாங்க நீசமாய் நீச பங்க ராஜயோகத்தில் இருக்காரு. அடுத்து சந்திரன் ஆட்சி, அங்கே செவ்வாய் நீசம், சந்திர மங்கள யோகத்தில் இருக்கு. செவ்வாய்க்கு நீச பங்க ராஜயோகத்தில் உள்ள ஜாதகம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல சூரியன் சனி மாந்தி. சூரியனும் சனி ஒரு ஜாதகத்தில் ஒன்றா இருந்தால் அப்பா பிள்ளை ஆகாதுன்னு உலகத்துக்கு எதிரி சாதாரண ஜோதிடரெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் இயற்கையாகவே அவங்க அப்பா பிள்ளை உள்ள சண்டை பிரிவுல இருக்காங்க, சும்மா பேருக்கு தான் இருக்காங்க. அது இப்போ ஜாதகம் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு சொல்ல வரேன், அதுக்காண்டி இந்த விஷயத்தை சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்போ அவர் நடந்துட்டு இருக்க திசை பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர திசை இந்த ஜாதகப்படி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வந்து சுக்கிர தசையில் ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு. ராகு உச்சமாக இருக்கார். இந்த ராகு பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வரைக்கும் இவருக்கு வந்து தசை சுக்கிர தசை தான், சுக்கிரன் ஆட்சி போட்டிருக்கு. அதனால தான் கடந்த பத்து வருஷமாக இவர் படம் பூரா நல்லா ஓடி கோடி கோடியாக சம்பாதிக்கிற நல்ல பேர் புகழ் அடைகிறாரு. ஏன்னா ராகு வந்து ஜாதகத்தில் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. அந்த அடிப்படையில் என்னன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு வந்து ஜாதக அமைப்பு நல்லா சிறப்பாக இருக்குது. அரசியலில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் மிக பிரகாசமாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் நீச பங்கு அடைஞ்சிருக்காரு. அந்த அடிப்படையில் வந்து ஒரு ஜாதகத்தில் மூணு கிரகம் உச்சம் போட்டாவே அவங்க ஒரு மாவட்ட லெவலில் பெரிய ஆளாகும், மாநில லெவலில் பெரிய ஆளாகுங்கன்னு விதி இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து கேது பவனுக்கு நீச பங்கு கிடைச்சிருக்கு, செவ்வாய்க்கு நீச பங்கு ரெண்டு ப்ளஸ். அடுத்து சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி, ராகு உச்சம். இது இவரோட ஜாதக அமைப்பு. நடக்கிற தசை சுக்கிர தசையில் ராகு புத்தி. அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வருவார், கூட்டணி தான் அமைப்பார். அவர் தலைமையில் கூட்டணி அமையதோ இல்லை அவர் இன்னொரு கூட்டணி இருந்தாலும் கூட்டணி சேர்ந்து தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியலை சந்திப்பார். சந்திச்சாருன்னா இடனே இப்போ வந்துட்டா வந்தவுடனே ஆட்சியை பிடிச்சிருவார், முதலமைச்சர் ஆகிடுவார்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்ன, ஒவ்வொருத்தர் ஜாதகத்தெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன், எல்லா ஜாதகத்தையும் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். வருவார், கட்சி ஆரம்பிப்பார், கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, எலெக்ஷனில் நிற்பார், ஒரு ஒரு சில சீட்டு ஜெயிப்பார். இதுதான் விஜயோட அமைப்பு. கன்ஃபார்மாக ஓரளவுக்கு அரசியலில் பேரு புகழ் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாண்புமிகு உதயநிதி ஜாதகம். உதயநிதியை பொறுத்த வரைக்கும் உதயநிதியை வந்து உதயநிதிட்டே கேட்டாங்க, நீங்கள் மந்திரி ஆக மாட்டானாங்க. நான் தான் சொல்லியிருந்தேன், அதே வீடியோ இருக்குது. உதயநிதி மந்திரி ஆவார் நான் சொல்லியிருந்தேன், அது நடந்துச்சு. இப்போ துணை முதலமைச்சராக ஆகிட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ அவருக்கு வயசு வந்து உதயநிதிக்கு வந்து வயசு நாற்பத்தாறு வயசு முடிஞ்சு நாற்பத்தேழு வயசு நடந்துகிட்டு இருக்கு. இவரோட ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம். இதுதான் ஐயா கலைஞரோட ஜாதகமும். ரெண்டு பேருக்கும் லக் அப்படியே இருக்கு, லக்கணம் மட்டும் மாறி இருக்கு.
உன் தாத்தா ஜாதகம் பேரனுக்கு வந்திருக்கு.
இவர் வேற லக்கணம், அவர் கும்ப அவர் வந்து கடக லக்கணம், இவர் வேற லக்கணம்.
ம். ம்.
அந்த லக்கணத்தை மட்டும் நம்ம வந்து பொதுவாக க சொல்லிக்கக்கூடாது. நம்ம கடிச்சு நம்ம வச்சுருக்கோம். அது வந்து அடுத்த ஜாதகத்தை பற்றி முக்காசி சொல்லுவோம். சில விஷயம் மறைக்கணும், அது சில விஷயம் அதில் இருக்குது, ஜோதிட தர்மம் அது.
ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சந்திர பகவான் உச்சமாக இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் சுக்கிரன் ஆட்சி போட்டிருக்கு.
சந்திரன் வந்து உச்சம், சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து கடகத்தில் நீசம் இருக்கும். அந்த ராசிக்கு உரிய சந்திரன் நீசபங்க ராஜயோகம் உச்சம் பட்டதுனால நீசபங்க ராஜயோகம் இருக்கு. இருக்கிறதுனால தான் கலைஞர் வந்து கலைஞருக்கு மூணு கிரகம் உச்சம். கலைஞரை பற்றி ஏன் பேசுகிறேன்னா, அது ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். இதை வந்து அப்புறம் சொல்கிறேன், இது இருக்குது, இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். கலைஞரை பற்றி மூணு கிரகம் உச்சம் போட்டிருக்காரு. கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முறை எம்எல்ஏ, அதுக்கப்புறம் தான் மந்திரி ஆகிறாரு. அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு மூணு முறை. ஸ்டாலின் ஐயா வந்து பல முறை எம்எல்ஏ ஆகி ரெண்டாயிரத்தி ஆறில் தான் மந்திரி ஆகிறார். அப்போ தான் நம்ம கணிச்சோம். அது இந்த கணிப்பு இருக்க, இது நம்ம கணிச்சது, இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அப்போ தான் வந்து மந்திரி ஆகிறாரு, உள்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆகிறாரு. ஆனால் அந்த உதயநிதி ஜாதகத்தை பாருங்கள், எடுத்தோடனே எம்எல்ஏ, எடுத்தோடனே மந்திரி, எடுத்தோடனே துணை முதலமைச்சர், கட்சியில் இளைஞரணி தலைவர், அடுத்த தலைவருக்கான இதையும் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஜாதக வேல்யூஷன் இருக்கிறதுனால எதையும் சொல்கிறேன்னா, ஜாதக வேல்யூஷன் வச்சு தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை அமையும். அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அப்போ கொஞ்சம் கிரகங்கள்லாம் கொஞ்சம் சரி இருக்காது. அதே சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கும் உதயநிதி சொல்கிற வர்ற குரு பேச்சு மே மாதம் குரு பேச்சு வருது. அந்தாண்ட மே வரைக்கும் ஒரு வருஷம் குரு இவருக்கு ரெண்டில் இருப்பார், அவருக்கு பதினொன்றில் இருப்பார். அந்த குரு பவன் நல்லா இருக்குது. அப்போ அந்த எலெக்ஷன் எண்டு வரைக்கும் கிரகங்கள் நல்லா இருக்குது. அப்போ இவர் தலைமையில தான் திமுக வந்து நிறைய போராடி ஜெயிக்க பார்ப்பாங்க. இது வந்து யார் ஜெயிப்பா யார் முதலமைச்சர் ஆவாங்கிறது அப்படி இப்போ சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. காரணம் என்ன, பேருக்கு சொல்லிட்டு போகக்கூடாது இல்லை. எலெக்ஷன் டேட் அறிவிக்கணும், எத்தனை முனை போட்டின்னு பார்க்கணும். ஒவ்வொரு முனையில் ஒவ்வொரு கூட்டணியில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை தலைவர், எத்தனை கட்சி இருக்குல்ல, ஒவ்வொரு கட்சி தலைவர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ திமுக இருக்குது, இப்போ அந்த இப்போ காங்கிரஸ் தலைவர், மற்ற கட்சி தலைவர் எல்லா ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பர்சன்டேஜ் போடணும். முதல்ல பர்சன்டேஜ் போட்டு கொண்டு வரணும். அதே மாதிரி விஜய் விஜய் சம்மந்தமான கூட்டணி, எடப்பாடி சம்மந்தமான கூட்டணி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கணக்கு போட்டு நம்ம கொண்டு வரணும். ஆனால் நாலு முனை போட்டி தான் நடக்கும் மேக்ஸிமம். தாட்டி அஞ்சு முனை போட்டிக்கு வாய்ப்பு மிக குறைவு தான், நாலு முனை போட்டி தான் நடக்கும். இதில் வந்து கடுமையான எலெக்ஷனாக இருக்கும். யார் வரப்போகிறாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு த்ரில்லான எலெக்ஷனாக இருக்கும். இல்லை அந்த அளவுக்கு டஃப்பான எலெக்ஷன் ஆகும். ஏன்னா கூட்டணி அந்த மாதிரி வலுவாக சேரப்போகுது, கூட்டணியெல்லாம் மாறப்போகுது. அந்த மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் இப்போயே சூடு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அரசியல் இப்போயே அரசியல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலேருந்து பயங்கரமாக போயிட்டுருக்கோம். அப்போ உதயநிதி ஜாதகமும் ஓரளவுக்கு வேலைசனாக இருக்குது. அதனால தான் இப்போ வந்து உதயநிதி, விஜய். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது
இல்ல, இப்போ உதயநிதி பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதல்வராக இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கு முதல்வருக்கான வாய்ப்பு ஏதாவது வந்துருமா?
அங்கே தான் சொல்ல வர அந்த விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த விஷயத்தை வந்து இப்போ நம்ம கணிக்க முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, சொன்ன எலெக்ஷன் அது. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் இவர் தான் முதலமைச்சர், அவர் தான் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஸ்டாலின் ஐயா இருக்கார், எடப்பாடி ஐயா இருக்காங்க.
இல்ல, வேட்பாளரா திமுகவோட வேட்பாளர் முதல் வேட்பாளர் உதயநிதி.
இல்லை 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 ஸ்டாலின் ஐயா தான், ஸ்டாலின் ஐயா தான், ஸ்டாலின் ஐயா தான். அந்த மாதிரி அன்புமணி இருக்காப்புல, நிறைய பேர் இருக்காங்க, போட்டிக்கலாம். ஆனால் அதுக்கான இது வந்து மிக குறைவு தான் இப்போதைக்கு உள்ள கால காலகட்டத்துக்கு. அந்த அடிப்படையில் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போது மிக முக்கியமான ஜாதகம் வந்து யாருன்னா அண்ணாமலை சார். அண்ணாமலை ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்தோட பயங்கர பவர், அதான் பெரிய விஷயம்.
பவரான ஆளுக்கு எப்பயுமே பவரா தானே இருக்கும்.
அதுதான் இப்போ அதை பாருங்க. இப்போ சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மூணு கிராம் இதாக இருக்குது, ரெண்டு கிராம் ப்ளஸ் நீசபங்கமாக இருக்குது விஜய்க்குன்னு சொன்னா, இவருக்கு உதயநிதி மூணு கிராம் ப்ளஸ்ஸாக இருக்குன்னு, இவருக்கு அஞ்சு கிரகம் ப்ளஸ். மூணு கிரகம் பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இவரும் கடகராசி, இவரும் கடகராசி. இவரு ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் வந்து சுக்கிரதசை முடிஞ்சிட்டு இப்போ இப்போ அவருக்கு நடந்துட்டு இருக்க தசை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சுக்கிரதசை முடிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஆரம்பிக்குது ஒரு ஜாதகத்தை. சூரியங்கிறது ராஜகிரகம், அரசியலுக்கு ரொம்ப முக்கியமானது, அரசாங்கத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இவரு கடகராசி. இப்போ இவரு ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சூரியனும் புதனும் ஒன்றா இருந்து புதாத் யோகம் பெற்றிருக்கு. அங்கே ராகு வந்து சுக்கிரன் வீட்டில் ரிஷபத்தில் நீசமாக இருக்காரு, நீசபங்க ராஜயோகத்தில் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி மாந்தி இருக்காங்க. இதில் வந்து சனீஸ்வர பவன் உச்சம், கேது பவன் உச்சம், குரு ஆட்சி. சனீஸ்வரன் உச்சம், கேது பவன் உச்சம், குரு ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி, ராகு பவன் நீசபங்கம், சூரியன் புதன் சேர்ந்து புதாத்தி யோகம் இருக்குது. இவ்வளவுதான் இருந்தும் அதனால தான் அவர் வந்து அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிக்கு வர முடிஞ்சு. அதே சமயத்தில் இவர் அரசியலில் கட்சி தலைவர் ஆகிட்டாரு இள வயதிலேயே. ஏன் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியலை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு பார்த்தேன். ஏன்னா இந்த நடந்து முடிஞ்ச எம்பி எலெக்ஷனில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜெயிப்பார்னு சொல்லியிருந்தோம். நம்ம என்றைக்கும் மாற்றி பேசக்கூடாது எந்த விஷயமும் சொன்னது.
ஆமா ஆமா.
ஏன்னா அப்போ தான் ஆய்வு பண்ண பார்க்குறப்ப செவ்வாய் வக்கரம், குரு பகவான் வக்கரமாக இருக்கார், சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்கார். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் வந்து ஆட்சி பண்ணியிருந்தாலும் இவருக்கு வந்து ஜாதக ரீதியாக அந்த வக்கர நிவர்த்தி ஆகணும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானும் வக்கர நிவர்த்தி. உண்மையிலேயே சொல்கிறேன், அண்ணாமலை ஐயா, அண்ணாமலை குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருப்பீங்க. நம்ம சிவவாக்கு ஜோதிடர் பல சிவாலயங்களுக்கு போயிருக்கோம். ஆயிரத்தி எட்டு சிவங்களை பார்த்தாச்சு. பாடற்பட்ட ஸ்தலங்களை இரநூத்தி எழுபத்தி நாலில் இரநூத்தி அறுபது ஸ்தலங்கள் போயாச்சு. தமிழ்நாட்டு வரலாறுலேயே ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதாவுக்கு சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் சொல்லியிருக்கேன், வரிசை எல்லாரும் சொல்ல மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் யாருன்னே தெரியாது மோடியை நம்ம தமிழ்நாட்டில். அப்போயே நாற்பத்தெட்டு நாளைக்கு இப்படி சொல்லியிருக்கேன். அந்த எல்லா ஆதாரத்தையும் காட்டுறேன். அதே மாதிரி வரிசையாக சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விளையாட்டு ஆரம்பிக்க இந்தியாவுக்கு தான் உலகக்கோப்பை டோனி தலைமையிலானு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சொல்லியிருக்கோம் மோர்கனுக்கு தான் கப்புன்னு. இப்போ வைவா ஃபுட்பால் அதையும் நம்ம தான் சொல்லியிருக்கோம். அதில் என்ன ப்ரே ப்ளஸ்னா ஆட்டம் ஸ்பெஷல் ஆட்டம் நடக்கணும். ஆளுக்கு ரெண்டு கோல் போட்டு டைம் முடிஞ்சிட்டு திருப்பி டைம் வச்சாங்க. இது இந்த வார்த்தை ஏன் சொல்கிறேன்னா, ஜாதகங்கிறது அந்த அளவுக்கு நூற்றுக்கு நூறு உண்மை.
எல்லாருக்கும் சாமி வேறையா இருக்கலாம், மதம் வேறையா இருக்கலாம். ஆனால் எல்லா உலகத்தில் எந்த நாட்டில் பிறந்தாலும் கிறிஸ்டின் முஸ்லீம் எந்த நாடாக இருந்தாலும் சரி, கிரகம் ஒன்று தான். இந்த நைன் ப்ளஸ் ஒன்று, ஒன்பது கிரகம் ஒரு மாந்தி, இதுக்குள்ளே தான் இருக்கும் நம்ம. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்து அடிப்படையில் தான் இந்த இதை சரி பண்ணிக்கிட்டால் தான் அவர் அரசியல் ரீதியாக நிறைய பதவிக்கு வர முடியும். அது மட்டும் இல்லை, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா லெவலில் பெரிய போஸ்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவல் உலகத் தலைவராக வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு உள்ள ஜாதகம் இது. இந்த மூணு பேர் ஜாதகத்தை அடிப்படையில் பார்த்தா மூணு பேருக்குமே டஃப்பான ஜாதகம் தான். இதில் வந்து உதயநிதிக்கு வந்து ப்ளஸ் கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தோட ப்ளஸ் கூட அவங்க தாத்தா அவங்க அப்பாலாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ஒரு பெரிய கடை இருக்குன்னு வச்சுங்க, டக்குன்னு உட்கார உட்கார வைக்கலாம் முதலாளியாக. இப்போ விஜயெல்லாம் போராடி அவரும் ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டார். அண்ணாமலை எப்படின்னா கீழ்மட்டத்துலேருந்து வர்றாப்புல, அரசியல் பேக்கு பின்றவள் கிடையாது. இவருக்கு சினிமா துறை இருக்குது, அரசியல் இருக்குது, தாத்தா இருக்கார், அப்பா இருக்கார் உதயநிதிக்கு. விஜய்க்கு அப்பா இருக்கார், காசு பணம் இருக்குது, நடிகர் சூப்பர் ஸ்டார், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. அண்ணாமலைங்கிறது அரசியல் இப்போ வர்றாரு, நேர்மையான ஆஃபீஸர். அதே நம்ம நாட்டில் இல்லை, மாநிலத்தில் இல்லை, வெளி மாநிலத்தில். இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் திரு நேர்மையாக அரசியல் பண்ணுறாரு, அரசியலை தூய்மைப்படுத்தணும்னு போராடிட்டு இருக்காரு. அப்போ மூணு பேர் ஜாதகத்தோட அண்ணாமலை ஜாதகம்லாம் பிரகாசமாக இருக்குது. இவங்க இவங்க பதவியெல்லாம் இவங்கெல்லாம் முதலமைச்சருக்கு தான் போட்டி போடுவாங்க. அவரோட ஜாதகம் வேற வேற லெவலு,
பிரதமருக்கு
ஒரு வேற லெவல், இந்தியா லெவலில் மட்டும் இல்லை, உலக லெவலில் அவர் வருவார். அதை வந்து நீங்கள் இது வந்து பதிவாகுது, நீங்கள் எந்த காலத்துலையும் இதாகாது. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்ன நடக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வர்ற இந்த மாதம் கடைசியில் வர்றாரு. அவரோட அவரோட வந்து ரெண்டாவது அரசியல் புரட்சி டிசம்பர்லேருந்து டிசம்பர்லேருந்து ஆரம்பிச்சிருவார். வந்தாரு உள்ளாட்சி தேர்தலில் நான் தான் சொல்லியிருந்தேன் அண்ணாமலைக்கு, அண்ணாமலை தனிச்சு தான் நிற்பாப்புல, மூணாவது பெரிய கட்சியை ஜெயிப்பாப்புலன்னு. அது மாதிரி ஜெயிச்சாப்புல. அதுக்கப்புறம் அண்ணாமலையை தான் பேசுவாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வீடியோவில் வந்து இப்போ தான் பேச்சு இல்லாமல் இருக்கேன்னா அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை சார் இங்கே இல்லை. இப்போ வந்ததுக்கப்புறம் அதே விட பயங்கரமாக இருப்பார் ஸ்பீடாக. அதே மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க அண்ணாமலைத்துக்கு அங்கே போட்டுருவாங்க இங்கே போட்டுருவாங்க அரசியல் எடுத்துருவாங்கன்னுலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அண்ணாமலை தான் அரசியல், இங்கே தான் இருப்பார், தமிழ்நாட்டில் தான் இருப்பார், அரசியல் பண்ணுவார் அவர் தான், இதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இது வந்து நம்ம உலக இதை கூட நீங்கள் போடுறப்ப கூட நீங்கள் எஸ்கே எடுத்து கூட போட்டுக்கலாம். இது நம்ம உலகப்படுத்தது எத்தனை நாளைக்கு முடி பாருங்கள், விளையாட்டு ஆரம்பிக்க அன்றைக்கே சொல்லியிருக்கேன். அதோட மிக முக்கியமான விஷயம் இதுதான். இதை படித்து பார்த்தீங்கன்னா வசந்துருவீங்க. இதை பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் வந்து திமுக கூட்டணிக்கு நூற்றி அறுபத்தி மூணு முதல் நூற்றி எழுபத்தி நாலு சீட் தான் பிடிக்கணும். கரெக்டாக எலெக்ஷன் நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி அறுபத்தி மூணு. திமுக தொண்ணூத்தஞ்சு தான் பிடிக்கணும், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு சீட் தான் பிடிச்சிச்சு. விஜயகாந்த் அப்போ தான் கேப்டன் கட்சி ஆரம்பிச்சார். ஒன்றுலேருந்து மூணாயிரம் பேர் ஒரு சீட் கன்ஃபார்மாக ஜெயிச்சார். எல்லா கட்சியும் சொல்லியிருந்தோம் மெஜாரிட்டி இருக்காதுன்னு சொல்லியிருந்தோம். அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு இருபது வருஷம் கழிச்சு சொல்கிறேன், அன்னைக்கு மெஜாரிட்டி இல்லாமல் அன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி நடக்க வேண்டியது.
அன்னைக்கு ராமதாஸ் ஐயா வெளியிலேருந்து ஆதரவு தரம் லெட்டர் கொடுத்ததுனாலையும் காங்கிரஸ் பாண்டிச்சேரியை நான் ஆண்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக மிக முக்கியமான விஷயம், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், எந்த கூட்டணி, திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், பிஜேபி கூட்டணியாக இருக்கட்டும், விஜய் கூட்டணியாக இருக்கட்டும், எந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாடு நடக்கும். இது நடக்கும், இதை எழுதி வச்சுங்க. ஏன்னு கேட்டால் காலங்கள் மாறிவிட்டது. மனிதருக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சு போயிட்டு, அந்த காலத்தில் ஒரே கட்சிக்காண்டி ஒரே மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் சேட்டலைட் மூலியமாக இன்றைக்கி எல்லாம் வந்துட்டு உலக மக்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு, அதனால் அதிகாரத்தை பகிர்ந்து தான் கொடுக்கணும். இன்னும் இன்னொரு விஷயம், அந்த கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லதுங்கிற என்னை பொறுத்த வரைக்கும். அது காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ எதிர் எதிர்கட்சியாக இருந்துட்டு இல்லை கூட்டணியில் இருந்துட்டு நீங்கள் போயிடுறீங்க. அந்த அவங்களுக்கு ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மந்திரியை கொடுப்பாங்க. அவங்க அவங்க எப்படி செயல்படுறாங்க அப்போ தெரியும். அப்போ தான் அவங்க அவங்களும் வளர்ச்சி அடைய முடியும். அவங்க அந்த கவர்மெண்ட்டுக்குள்ளே இருந்தால் தான் அவங்க செய்கிற குற்றங்களை கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அதனால் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுக்கு வந்து அமையப்போகுது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இப்படி தான் அமையும். ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் யார் முதலமைச்சராங்கிறது அந்த காலகட்டம் வர்றப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி எலெக்ஷன் டேட்டு மெயின். அதுக்கப்புறம் எலெக்ஷன் டேட் என்ன, அன்னைக்கு என்ன நட்சத்திரம், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது இல்லாமல் இந்த கூட்டணியில் எத்தனை தலைவர் இருக்காங்க, முக்கியமான தலைவர்கள் வந்து நம்ம எல்லாரும் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு முக்கியமான தலைவர்களை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு மூணு பேர் மூணு பேர் எடுத்துக்கிட்டு பர்சன்டேஜ் போட்டு பார்த்தோம்னா இந்த ப்ளஸ் இருக்குது, இந்த ப்ளஸ் இருக்குன்னு மார்க் போட்டு கொண்டாந்தோம்னா ஓரளவுக்கு இத்தனை சீட்டு இந்த கூட்டணி வரும், ஜெயிப்பாங்க, யார் ஆட்சிக்கிறோம் அப்போ சொல்லலாம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி யாருக்கான வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஜி.
வணக்கம்.